ஆம், அன்பார்ந்த மாணவர்களே, அஸ்ஸலாமு அலைக்கும், வணக்கம். மற்றுமொரு வகுப்பில் உங்கள் அனைவரையும் சந்திப்பதில் மகிழ்ச்சி அடைகின்றேன். ஆம், இன்றைய தினம் இந்த வகுப்பில் இளமை பெயர்கள் தொடர்பாக நாங்கள் கற்றுக்கொள்வோம். இளமை பெயர்கள் உங்களுடைய பகுதி 1 வினாத்தாளில், சாதாரண தர பரீட்சையில் பகுதி 1 வினாத்தாளில் இது போன்ற வினாக்கள் உங்களுக்கு கட்டாயம் வரும். ஆகவே அந்த வகையில் இவ்வாறான இளமை பெயர்களை நீங்கள் தெரிந்து கொண்டிருப்பது மிக கட்டாயமானது. அந்த வகையில் நாங்கள் இன்றைய தினம் பார்ப்போம். பாருங்கள் அன்பார்ந்த மாணவர்களே, நாயின் இளமை பெயர் குட்டி. அதே போன்று கிளி பிள்ளை என்றும் குறிப்பிடுவார்கள், குஞ்சு என்றும் குறிப்பிடுவார்கள். பூனை குட்டி என்று குறிப்பிடுவார்கள். யானையின் இளமை பெயர் போதகம், எருமை கன்று, சிங்கம் குருளை, மாடு கன்று, அணில் பிள்ளை, கீரி பிள்ளை, மான் குட்டி. உங்களுக்கு தெரியும், மான் குட்டியே புள்ளி மான் குட்டியே என்றொரு பாடலும் இருக்கின்றது. ஆகவே மானின் இளமை பெயர் குட்டி. கமுகு கன்று, வேம்பு கன்று, குதிரை குட்டி, பாம்பு குட்டி, மீன் குஞ்சு, தென்னை பிள்ளை, தவளை பேத்தை, கோழி இளமை பெயர் குஞ்சு, புகையிலையின் இளமை பெயர் நாற்று, புலி குட்டி, வாழை குட்டி, கரடி குட்டி, மூங்கில் கன்று, குரங்கு பரல், நெல் நாற்று. இவ்வாறான இளமை பெயர்களை நீங்கள் கட்டாயமாக தெரிந்திருக்க வேண்டும். அன்பார்ந்த மாணவர்களே, இந்த பகுதி உங்களுக்கு மிக இலகுவான பகுதி விளங்கியிருக்கும் என்று நான் நினைக்கின்றேன். ஆகவே இதனை கற்றுக்கொண்டு பரீட்சையில் சிறந்த பெறுபேறுகளை பெற்று உயர்ந்த உயர்ந்த நிலையை அடைய இறைவனை பிரார்த்தித்து இன்றைய மற்றுமொரு உங்களுடைய வகுப்பில் சந்திக்கின்றேன். நன்றி, வஸ்ஸலாம்.